ஓம் கங்கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பொழுதுதான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பவி பவி, என்னம்மா இது? யார் இதை அனுப்பியிருக்காங்க என்று கேட்டாள் அம்மாச்சி அபிநயா. ஓ அதுவா அம்மாச்சி, என் ஃப்ரெண்ட் பத்மா தான் அனுப்பியிருக்கா அம்மாச்சி. நான் உங்க மாமாவுக்கு கால் செய்யலாம் என்று உன் ஃபோன் எடுத்தேன் பவி. அப்போதான் வாட்ஸ்அப்பில் இது வந்திருந்ததுமா பவி, அதான் கேட்டேன் பவி என்றாள் அம்மாச்சி அபிநயா. ஸோ what அம்மாச்சி, நீங்க மாமாவிடம் பேசுங்க என்றாள் பவி. ஹலோ ஹலோ மனோ, எப்படிப்பா இருக்க? மாலா எப்படி இருக்காப்பா? மீனா குட்டி அழாம ஸ்கூல் போனாலாப்பா என்று அடுக்கடுக்காக கேள்வி கேட்டாள் அபிநயா. என் ஃபோன் ரீசார்ஜ் செய்யணும்பா, நான் நம்ம பாரதி கிட்ட சொல்ல மறந்துட்டேன்பா மனோ. மாப்பிள்ளை பரத் இன்று சீக்கிரமே ஆஃபீஸ் போயிட்டார்ப்பா. பேரன் பாலு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு அவனும் சீக்கிரம் ஸ்கூல் போயிட்டான்பா என்றாள் அபிநயா. ஓகே ஓகேம்மா, இங்கே நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. மீனா குட்டி அழாம ஸ்கூல் போறாம்மா. பவி இன்னும் வேலைக்கு போகலையாம்மா கேட்டார் மனோ. ஆமா மனோ, இந்தா நீ ஏன் பவி கிட்ட பேசப்பா என்றாள் Abhinaya. Hi uncle, how are you? இதோ இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல நான் வேலைக்கு கிளம்பிடுவேன் அங்கிள் என்றாள் பவி. ஓகேம்மா பவி, I am fine Pavi. உங்க அம்மாச்சி தாத்தாவை நீ பத்திரமாக பார்த்துக்கோமா பவி என்றார் மனோ. ஓகே அங்கிள், பை அங்கிள் என்றாள் பவி. யாரிடம் இவ்வளோ நேரம் நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே வந்தார் தாத்தா அருண். நம்ம மகன் மனோவிடம்தாங்க என்றாள் அபிநயா. அப்பா, நீங்க எந்திரிச்சாச்சா? இந்தாங்க உங்க காஃபி என்று தந்தாள் மகள் பாரதி. கொடுமா பாரதி, நான் பிரஷ் பண்ணதும் காஃபி குடிச்சு பேப்பர் படிச்சாதான் எனக்கு எனர்ஜியே வரும்மா என்றார் அருண். இந்தாங்க தாத்தா உங்க பேப்பர் என்று தந்தாள் பவி. பவி, பவி, உன் ஃப்ரெண்டு பத்மா என்ன அனுப்பி இருக்காமா? அது இங்கிலீஷ்லே இருக்கு. எங்கே அந்த காலத்துல எங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலைன்னு என்னை படிப்பை நிறுத்தி சமைக்க விட்டுட்டாங்க அம்மா பவி என்ற சோகத்துடன் சொன்னாள் அம்மாச்சி அபிநயா. சோ what அம்மாச்சி, நீங்க இங்கிலீஷ் இப்பவும் நல்லா பேசுறீங்களே அம்மாச்சி என்றாள் பவி. அது மனோமாலா பேசுறதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டேன்மா. ஆனா இங்கிலீஷ் படிக்க வரமாட்டேங்குதேம்மா பவி, அதனால தான் கேட்டேன் என்றாள் அபிநயா. தோ அது என்ன என்று நீயே படிச்சு சொல்லேன் பவி என்றாள் அபிநயா. தோ அதை தமிழாக்கம் செய்து சொல்கிறேன் அம்மாச்சி, கேளுங்கோ என்றாள் பவி. நம் இந்துக்களின் வாழ்க்கையில் பெண்களுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கின்றது. அதை நாம் பெண்களின் பெயராலேயே எப்படி சொல்கின்றோம் என்று இப்போது பார்ப்போம். அதிகாலை நேரத்தை உஷா என்றும், மாலை நேரத்தை சந்தியா என்றும், இரவு நேரத்தை நிஷா என்றும், உறக்கத்தை நித்ரா என்றும், கனவுகளை ஸ்வப்னா என்றும், பிரார்த்தனைகளை பூஜா என்றும் சொல்கின்றோம். அடுத்து நம் வாழ்வின் தேவைகளையும் பெண்களின் பெயராலேயே சொல்கிறோம். அதுவும் எப்படி என்று இப்போது பார்ப்போம். கல்வியை வித்யா என்றும், சொத்துக்களை லக்ஷ்மி என்றும், அமைதியை சாந்தி என்றும், உணவை அன்னபூர்ணா என்றும், ஒளியை ஜோதி என்றும், அன்பை ஸ்னேகா என்றும், வெற்றியை ஜெயா என்றும் நாம் குறிப்பிடுகின்றோம். இவை அனைத்தும் நமக்கு கிடைக்க நமக்கு பகவானின் அனுகிரகம் கட்டாயம் தேவை. இதுதான் அம்மாச்சி அதன் பொருள் என்றாள் பவி. சூப்பரா சொல்லிட்டேம்மா பவி என்றாள் அபிநயா. சரி சரி, வாங்க எல்லாரும். பவி, டைம் ஆச்சு பார் உனக்கு. எல்லாரும் வாங்க, டிஃபன் சாப்பிடலாம் என்று அழைத்தாள் பாரதி. எல்லாருக்கும் வெண்பொங்கல், வடை, சாம்பார், சட்னி பரிமாறினாள் பாரதி. மா, இன்று டிஃபன் பிரமாதம்மா என்றாள் பவி. அது உன்னுடைய அம்மாச்சியின் கைப்பக்குவம் என்றாள் பாரதி. ஓஹோ, அப்படியா? சூப்பர் அம்மாச்சி என்றாள் பவி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.